Chozhan is my husband அப்படின்னு நிலா சொல்லும் போது நல்லா தான் இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இப்போயாச்சும் உண்மையை ஒத்துக்குனாங்களே அப்படின்ட்டு. ஆனால் இதில் ராகவ் மேலே என்ன தப்பு இருக்குது? ஒரு பர்சன்ட் கூட தப்பு கிடையாது. நிலா ஃபஸ்ட்டே வந்து நிலா அவங்க மேரிடுன்னு சொல்லியிருந்தா ராகவ் என்ன சைட் அடிக்க போகிறாரா, லவ் தான் பண்ண போகிறாரா? அவங்க அன்மேரின்னு சொன்னதால தானே ராகவ் இப்படிலாம் பண்ணார். ஆனால் எனக்கு ராகவ் கிட்ட என்ன ஒரு விஷயம் பிடிக்கலன்னா ஸ்டேட்டஸ் வச்சது. அந்த ஸ்டேட்டஸ் வச்சது ஓகே, கீழே அந்த love symbol, kiss sim kiss emoji இதெல்லாம் வந்து ஓவராக போட்டது தான் ஓவராக இருந்துச்சு. ஏன்னா நிலா வந்து நிலா கிட்ட நீங்கள் லவ் சொல்லி ஓகே சொல்லி அப்படி இருந்தால் கூட அந்த ஸ்டேட்டஸ் போகிறதுல ஒர்த் இருக்குது. இது கொஞ்சம் ஓவர் தான் இருந்துச்சு. ஆனால் ராகவ் மேலே எந்த தப்புமே கிடையாது. அதே சமயம் சோழன் மேலேயும் எந்த தப்புமே கிடையாது. இதில் முழுக்க முழுக்க நிலா தான். நிலா ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அவங்க தானே கசின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. ஸோ ராகவ் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி சோழன் கோவப்பட்டதுலேயும் நியாயம் வந்து இருக்குது. சோழன் அஃப்கோர்ஸ் நிலாவோட ஹஸ்பண்டு, ஓகேங்களா. அதுவும் நீ அவங்க ஹஸ்பண்ட்கிட்டே வந்து ராகவ் வந்து இந்த மாதிரி அவன் என் ஆள், நான் பார்க்குற பொண்ணுடா அவ அப்படின்னு சொன்னால் கோவம் வரதான் செய்யும். சோழனாலேயும் ராகவ் கிட்ட வந்து நிலா என்னோட ஒய்ஃப்னு சொல்ல முடியாது. சோழனோட கோவம் உண்மைதான். அதே மாதிரி ராகவும் வந்து தப்பு கிடையாது, சோழன் மேலேயும் தப்பு கிடையாது. சரி, இது முழுக்க முழுக்க நிலா தான். நிலா ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தாங்கன்னா ஒரு பிரச்சனையும் இருந்திருக்காது. பட் எனிவே ஓகே, நிலா வாயிலேருந்து சோழன் தன்னோட ஹஸ்பண்டுன்ற ஒரு வார்த்தை வந்து வந்துடுச்சு. அது வரைக்கும் வந்து ஓகே, இவ்வளோ சீக்கிரமாச்சும் தெரிஞ்சுதே, அது வரைக்கும் வந்து நல்லது. ஆனால் நிலா இப்படி சொன்னாங்கன்ட்டு சோழன் கேட்டால் அடே அடே பறந்துருவார் சோழன் சந்தோஷத்தில். ஆ ஓகே கைஸ், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.